ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் வந்து காலையில் அதிகாலை நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். என்னோடய வந்து ஃபஸ்ட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இன்றைக்கி தான் முதலாவது நாள் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம் அப்படின்றதுனால நான் வெள்ளனே எந்திரிச்சிட்டேன். மூணு மணி முப் மூன்று முப்பதுக்கெலாம் எந்திரிச்சு வாசலை தெளித்து பாத்திரம்லாம் கழுவி குளித்து கோலம் போட்டு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து டெய்லி வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து பூஜை செய்யலாம்னு நினச்சிருக்கேன். எல்லோரும் வீடியோவில் வந்து பிரம்ம முகூர்த்த செ பூஜை செஞ்சால் நல்லா நல்லது, நம்மளோட வாழ்க்கை மாறும்னு சொன்னாங்க. அதான் பார்த்துட்டு நம்மளும் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சி செய்யலான்னு இருக்கேன். இப்போ தான் எங்கள் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிம்பிளான ஒரு கோலத்தை போடுறேன். காலையில்.
கோலம் போட்டு முடித்தோடனே வந்து சாமி ரூமில் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. எங்களோட சாமி ரூம் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏ விளக்கேற்றுனது முடித்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சமையல் வேலையை வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வந்து ஒரு ஆறு ஏழு மணிக்குள்ளே இப்போ ஆரம்பித்தோம்னா நான் ஒரு ஏழு மணிக்குள்ளே சமையல் வேலையை முடிச்சுட்டு காலையில் வந்து நான் ஒரு டெய்லரிங் கடைக்கு வேலைக்கு போகிறதுனால என்னோடய வீட்டில் வந்து டெய்லி கஸ்டமர் இருக்காங்க. எனக்கு வந்து நிறையா இருக்கிறதுனால வந்து வேலைக்கு போயிட்டு வந்து தைக்க முடியாது, அலுப்பாயிரும். நைட்டு ஒம்பது மணிக்கு வர்றதுனால அலுப்பாயிருன்ட்டு நான் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சி ரெண்டு ப்ளவுஸு வேலைக்கு போகிறதுக்குன்னா பத்து மணிக்கு தான் போவேன். நான் ஒம்பது மணிக்கெலாம் ஆறு மணிக்கெலாம் வேலையை முடிச்சிட்டோம்னா ரெண்டு மணி நேரத்தில் ஒரு ரெண்டு ப்ளவுஸாவது அடிக்கலாம் தைக்கலாம் அப்படின்றதுனால என்னோடய சமையல் வேலையெல்லாம் வேகமாக முடிச்சுட்டு காலையில் சுறுசுறுப்பாக வந்து என் தையல் வேலையை ரெண்டு ஜாக்கெட் முடிச்சுட்டு போயிடலாம். சமையல் இன்றைக்கி வந்து என்னோடய வீட்டில் வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார், வாழைக்காய் பொரியல் வைக்கலாம் அப்படின்ருக்கேன். என்னோடய சாம்பாருக்கு தேவையான இது வந்து கத்திரிக்காயும் சாம்பாருக்கு தேவையானது கத்திரிக்காயும் ரெண்டு தக்காளி ஒரு உருளைக்கிழங்கு இதை வச்சு ரெண்டு வெங்காயம் வச்சு க மல்லி அவரைக்காய் இதை வச்சு சாம்பார் வச்சிடலாம். பொரியலுக்கு வந்து மூணு ரெண்டு வாழைக்காய் இருக்குது, அதை வச்சு பொரியல் பண்ணிடலான்ட்டு சமையல் வேலையெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் சமையல் பண்ணி முடிச்சிட்டேன் காலையில். பார்த்திங்களா, என்னோடய வந்து வாழைக்காய் பொரியலும் சாம்பார். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். எங்களோட வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி என்னோடய சேலஞ்ச் வீடியோ வந்து டெய்லி அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நீங்களும் டெய்லராக இருந்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வேலையை பாருங்கள். அன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். உங்களுக்கு வந்து நீங்கள் காலையில் இன்று சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால நம்மளோட வேலை வந்து தொடங்குறப்ப காலையில் அதிகாலை தொடங்குறப்ப நல்லா நிறையா ப்ளவுஸ் தைக்கிற ஒரு இது ஃபீல் இருக்கும். நான் இந்த அனுபவத்தை வந்து கற்றுக்கிட்டதுனால உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். பாய்.